Welcome to Gayu's kongunadu samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ட்ரெடிஷ்னலான முறுக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போது அரிசி, இட்லி அரிசி தான் ஊற வைக்கணும். ஸோ இட்லி அரிசியை ஒரு டம்ளர் இட்லி அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட். இதில் வந்து காரம் வேணும்னா காரமும் சேர்த்திக்கலாம். நாங்கள் இன்றைக்கி காரம் எதுவும் ஆட் பண்ணல, காரம் இல்லாமல் செஞ்சு காமிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து காரம் போட்டு எப்படி செய்யலாம் அப்படின்னு நாங்கள் காமிக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா உங்கள் காரம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ கல்லுப்பும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்மளோட முறுக்கு மாவு ரெடி. இந்த பதத்தில் இருக்கணும். இந்த மாதிரி மாவோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். லூஸாக இருந்தால் சரியாக வராது. ஸோ பார்த்துக்கோங்க.
என்னங்கம்மா செய்கிறீங்க?
தீபாவளி பலகாரம் முறுக்கு செய்ய போகிறோம் இன்னைக்கு. டே 1.
ஓ, டே 1 முறுக்கு.
முறுக்கு
ஓகே,
வாங்கப்பா பார்க்கலாம்.
நாங்கள் வந்து ரைஸ் பிராண்ட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கோம். பொட்டுக்கடலை வந்து ஜலிச்சு எடுத்திருக்கோம். ஒரு டம்ளர் அரிசினா அரை டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு. அதில் சின்ன ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா பக்குவமாக பிசைஞ்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும். நல்லா பக்குவமாக பிசைஞ்சுக்கோங்க. இந்த தடவை ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது முறுக்கு. ஓமம் போட்டு பண்ணுறதுனால முறுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு பிசைஞ்சிக்கலாம். கட்டி பெருங்காயம் இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். பட் இப்போது டைம் ஆயிடுச்சு. நாங்கள் கட்டி பெருங்காயம் தண்ணியில் ஊற வைக்காதனால இப்படியே பண்ணுறோம். நீங்கள் வந்து கட்டி பெருங்காயம் அப்படி ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த முறுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பாரம்பரிய முறுக்கு. இது ஃப்ரெண்ட்ஸ், வாங்க முறுக்கு சுட போகிறோம். இப்போது நம்ம வீட்டு முறைப்படி வீட்டில் செய்கிற முறுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குது.
இது வந்து பாரம்பரியமான முறுக்கு.
எப்பவுமே வீட்டில் செய்கிற முறுக்கு.
இப்போ தண்ணி எதுக்கு ஆட் பண்ணுறோமா?
இப்போ தண்ணி நம்ம கெட்டியாக மாவு இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து பிழியலாம். பிழியும் போது நமக்கு கட் ஆகாமல் அப்படியே லைனாக வரும். அதுக்கு தான்
ஓகே.
மாவு இப்படி கையில் ஒட்டாமல் இருக்கணும். இப்படி உருட்டுனா கரெக்டாக இருக்கும் இந்த பதம்.
ம். ஓகே.
இப்போ உப்பு பார்த்து செக் பண்ணிவிட்டு உப்பு வேணும்னா மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நீ புளியும்போது பார்த்துக்கலாமா?
புளியும்போது பார்த்துக்கலாம்.
சும்மா ஒரு சின்ன இதாக பிள்ளையார் பிடிச்சி முறுக்கு நல்லா அப்படியே வரணும்.
ஓ சூப்பர்.
மாதிரி ரவுண்டாக புழிஞ்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது, புளியறதுக்கே ஈஸியாக இருந்தது. ஸோ ஒன்று ஒன்றா அம்மா வந்து போட்டு எடுத்துக்கிறாங்க. ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கோங்க. இப்படி சைட் பை சைடு ஒன்று ஒன்றா ரவுண்டாக புழிஞ்சு ஆயிலில் போட்டு எடுத்துக்கலாம். இது எப்போவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணும்போது கரெக்டாக வரும்.
புளிஞ்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்தது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது. ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணலாம். புளியறதுக்கு இவ்வளோ சாஃப்டாக இருந்தது. எப்படி எடுக்கிற பக்குவம் எப்படி எடுக்கணும்?
இந்த நுரையெல்லாம் இல்லாமல் சவுண்டெல்லாம் அடங்கி இந்த மாதிரி இருக்கும்போது எடுக்கணும்.
ஓகே,
இந்த நுரை அடங்கி சவுண்ட் இல்லாமல்
பார்த்துக்கோங்க. எடுக்கிற ஸ்டேஜ் நாங்கள் காமிக்கிறோம். இந்த பக்குவத்தில் எடுக்கணுங்களாம்மா?
இந்த பக்கத்தில் எடுக்கணும்.
ஓகே.
இதுதான் கரெக்டான பதம்.
ஸோ நீங்களும் இந்த மாதிரி மைகோதி வச்சு எடுத்தீங்கன்னா
எடுத்திங்கன்னா எண்ணெய் இல்லாமல் எடுக்கலாம்.
ஓகே. நம்மளோட கிறிஸ்பியான முறுக்கு ரெடி.
ரெடி.
ஸோ தீபாவளிக்கு நல்லா க்ரன்ச்சியான முறுக்கு. தீபாவளிக்கு மட்டும் இல்லை, அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம்.
வீட்டில் செய்கிறது ஹெல்த்தியும் போயிடும்.
இந்த மாதிரி ஆயிலை நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. எடுத்து சைடில் டிஷ்யூ பேப்பர் வச்சு
ட்டுங்களா?
இப்போ புளியக்கூடாது.
போட்டு எடுத்துக்கலாம்.
முறுக்கு வெந்ததுக்கப்புறம் மாவை எடுத்து புளியணும். ஏன்னா முதலே புளிஞ்சு வச்சா ட்ரை ஆயிரும்.
ஓகேங்கம்மா. ஓகேங்கம்மா.
போட்டோம்னா தனித்தனியாக கலந்து வந்துடும்.
ஓகே. முறுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் சைட் பை சைடு அதுக்கப்புறம் புழிஞ்சுக்கலாம். இல்லாட்டி அது உடஞ்சிடும்.
ஒவ்வொரு தடவையும் இதை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி எடுக்கணும்.
ஒவ்வொரு தடவை இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும்.
க்ளீன் பண்ணி க்ளீன் இல்லைன்னா இதெல்லாம் ட்ரை ஆகிட்டு முறுக்கு சரியாக வராது.
ஓகே.
எனக்கும் ஆசையாக இருந்தது. ஸோ நானும் போய் புழிஞ்சு பார்த்தேன். அவங்க அளவுக்கு வரல, பட் ஏதோ புழிஞ்சிருக்கேன் பாருங்கள். ஸோ இது அம்மா புளிகிற பக்குவம்.
ரவுண்டு அழகாக வரும்.
ஸோ நம்மளோட முறுக்கு ரெடி. நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உண்மையாகவே ரொம்ப க்ரன்ச்சியாக ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் தீபாவளியில் இந்த மாதிரி முறுக்கு செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். Happy Diwali.